வணக்கம் வீவர்ஸ். இஞ்சி பல நெடுங்காலமாக தினசரி நம்ம செய்யக்கூடிய சமையலில் மட்டும் இல்லாமல் சித்தா, ஆயுர்வேதா போன்ற மருத்துவ முறைகளில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பொருள் தான் இஞ்சி. காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் மண்டலம் சாப்பிட கோலூன்றி நடந்தவன் கோலை வீசி நடப்பான் மிடுக்காய் என்பது சித்தர்களின் பழைய பாடல். இஞ்சியினுடைய மருத்துவ மகிமையை எடுத்து சொல்லும் விதமாக இந்த பாடலை சொல்லியிருக்கிறாங்க. நம் உடலில் ஏற்படக்கூடிய சாதாரண வாய்வு, பித்தம் தொடங்கி சுமார் 100க்கும் மேற்பட்ட நோய்களை மிக எளிதில் குணமாக்கும் ஆற்றல் இந்த இஞ்சிக்கு உண்டு. அதற்கு இதில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் மற்றும் சாகியோல் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காரணம். இது மட்டும் இல்லாமல் ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் தாது சத்துக்களையும் கொண்ட ஒரு அற்புதமான மருந்து தான் பார்த்தீங்கன்னா இஞ்சி. இந்த இஞ்சியை பயன்படுத்தி செய்யக்கூடிய இஞ்சி டீயை தினசரி நம்ம சாப்பிட்டு வரும்போது நமக்கு என்னென்ன நன்மைகளை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். 1, வயிற்று கோளாறுகளை குணமாக்கும். வயிற்றில் ஏற்படக்கூடிய வயிறு உப்புசம், வயிறு மந்தம், வயிற்றில் அதிக வாயுக்கள் சேருவது, அஜீரணம் என வயிறு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையையும் எளிதில் குணமாக்கும் ஆற்றல் இந்த இஞ்சிக்கு உண்டு. உணவு சாப்பிட்ட பின்பு ஒரு கிளாஸ் இஞ்சி டீயை குடித்து வர சாப்பிட்ட எந்த ஒரு உணவாகினும் எளிதாக ஜீரணமாகிவிடும். இதன் காரணமாகத்தான் செரிமானமாக கடினமாக தோன்றக்கூடிய எந்த ஒரு உணவிலும் இஞ்சியை அதிகமாக சேர்ப்பதை பார்க்க முடியும். இஞ்சி வாயில் உமிழ்நீர் சுரப்பை அதிகரிப்பதோடு செரிமானத்துக்கு தேவையான ஜீரண நீரையும் அதிகம் சுரக்க செய்யும். இதன் மூலமாக சாப்பிட்ட உணவும் எளிதாக ஜீரணமாகும். ஸோ வயிறு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையால் அவதிப்படுறவங்களும் தினமும் இந்த இஞ்சி டீயை குடித்து வர மிகவும் நல்லது. 2, மாரடைப்பு வராமல் தடுக்கும். இரத்தம் உறைதல் தன்மையை தாமதப்படுத்தும் ஆற்றல் இஞ்சிக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவையும் குறைக்கும். இதன் காரணமாக இதய இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுவது தடுக்கப்படும். இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இதன் மூலமாக மாரடைப்பு போன்ற ஆபத்தான நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடியது இந்த இஞ்சி டீ. 3, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்கும்போது அது பல்வேறு விதமான தொற்று கிருமிகளிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும் என நம்ம அறிந்திருக்கிறோம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த மிகவும் உதவக்கூடியது இஞ்சி. இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் என்னும் பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா இரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளையணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ஸோ தினசரி இஞ்சி டீ குடித்துட்டு வரும்போது பல்வேறு விதமான தொற்று கிருமிகளிலிருந்தும் நம்மை பாதுகாக்கலாம்.
4. மூட்டு வலியை குணமாக்கும். பொதுவாகவே இஞ்சி பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு வலி நிவாரணியாகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியாகவும் செயல்படக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்தும் அதிக நிறைந்தது இஞ்சி. இதன் காரணமாக எலும்பு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கும் மிகவும் நல்லது இஞ்சி. எலும்பு தேய்மானம் காரணமாக உண்டாகக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம் போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கும் மிகவும் நல்லது இந்த இஞ்சி டீ. ஸோ எலும்பு சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த இஞ்சி டீயை எடுத்துகிட்டு வர நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். 5. ஒற்றை தலைவலியை குணமாக்கும். மைக்ரேன் என்னும் ஒற்றை தலைவலிக்கு நல்ல ஒரு மருந்து இஞ்சி டீ. ஒற்றை தலைவலியை பித்த தலைவலின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே உடலில் பித்த நீர் அதிகமாக சுரக்கிறவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பித்த தலைவலின்னு சொல்லக்கூடிய மைக்ரேனால் பலரும் அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இஞ்சி டீயை குடித்து வர நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். 6. உடல் எடையை குறைக்கும். அதிக உடல் எடையினால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது இஞ்சி டீ. இஞ்சி உடலில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை எளிதில் எரிக்கும் ஆற்றல் கொண்டது. இதன் காரணமாக கணிசமான எடை இழப்பு உண்டாகும். ஸோ உடல் எடையை குறைக்க டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த இஞ்சி டீயும் சேர்த்துக்கிறதன் மூலமாக உடல் எடையும் வேகமாக குறைக்கலாம். 7. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயினால் அவதிப்படுறவங்க இந்த இஞ்சி டீயை குடித்து வர மிகவும் நல்லது. இஞ்சி கணையத்தில் இருக்கக்கூடிய இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். இதன் மூலமாக இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரையின் கூட எளிதாக கட்டுப்படும். ஸோ சர்க்கரை நோயாளிகளும் எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த இஞ்சி டீயை குடிச்சிட்டு வரலாம். 8. ஜலதோஷத்தை குணமாக்கும். ஜலதோஷம் ஏற்படும் போது உண்டாகக்கூடிய சளி, இருமல், தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இஞ்சி டீ. இஞ்சியில் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் அதிக நிறைந்திருக்கு. நாசில் கன்ஜெக்ஷன் ஏரியாவில் இருக்கக்கூடிய கிருமிகளை எளிதாக அழிக்கும். இதன் மூலமாக ஜலதோஷமும் எளிதாக குணமாக்கும். வறட்டு இருமல் பிரச்சனால் அவதிப்படுறவங்க சூடான இஞ்சி டீயை மெல்ல மெல்ல தொண்டையில் படும்படி குடித்து வர வறட்டு இருமல் முற்றிலும் குணமாகும். 9. கேன்சர் வராமல் தடுக்கும். இஞ்சியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா நம் உடலில் உண்டாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்னும் நச்சு கழிவுகளை உடல்லிருந்து வெளியேற்றும். இதன் மூலமாக பல்வேறு விதமான கேன்சர் வருவதும் தடுக்கப்படும். குறிப்பாக மலக்குடல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், கணைய புற்றுநோய், புராஸ்டேட் புற்றுநோய் மற்றும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது என பல ஆய்வுகளை சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் காரணமாக ஹீமோதெரப்பி போன்ற சிகிச்சைகளை எடுக்கிறவங்க கூட இந்த இஞ்சி டீயை குடிச்சிட்டு வரலாம். நல்ல ஒரு பலன் கிடைக்கும். 10. குமட்டல் வருவதை தடுக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வாகனங்களில் தொலைதூர பயணம் செய்யும் போது குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க பயணம் செய்வதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பு இந்த இஞ்சி டீயை குடித்து வர இந்த பயண வாந்தி தடுக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்தின் ஆரம்ப காலத்தில் ஏற்படக்கூடிய குமட்டல் மற்றும் வாந்திக்கும் நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சி டீ.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் தினசரி இஞ்சி டீ குடிக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய 10 சிறந்த நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற health tips தெரிஞ்சுக்க Alagi Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.